Hi guys, welcome to raasi galata. நாம் இன்றைக்கி ராஷி கலாட்டாவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வாஷிங் மிஷினில் போட்டு துணியை துவைக்கும் போது என்ன ஆகும்னா ஒன்றோட ஒன்று சிக்கிக்கும். அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணலான்னா, துணியை ஒன்று ஒன்றையும் இது போல் தனியாக உதறி உதறி நம்ம போடணும். மொத்தமாக போடும் போது என்ன ஆகும்னா ஃபுல்லாக ஒன்றோட ஒன்று சிக்கிக்கும். நம்ம அது மாதிரி போடாத நம்ம வந்து இது போல் ஒன்று ஒன்றா உதறி போட்டால் நமக்கு வந்து துணி வந்து சிக்கவே சிக்காது. அதுக்கப்புறம் இந்த வாஷிங் மிஷினில் வந்து துணி பவுட்ரு போடுறதுக்குன்னு ஒரு கண்டெய்னர் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா? மோஸ்ட்லி அதில் வந்து நம்ம வந்து துணி பவுட்ரை போடாதீங்க. ஏன்னா சம்டைம்ஸ் கரையாத வெறும் பவுட்ரு இல்லாதையே சும்மா மிஷின் வந்து சுற்றுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நம்ம என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாதி துணி போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சம் துணி பவுட்ரை வந்து நம்ம போட்டுக்கலாம். துணி பவுட்ரை போட்டுட்டு அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற துணி எல்லாத்தையும் போட்டுடலாம். அதுக்கப்புறம் மேலேயும் கொஞ்சோண்டு துணி பவுடரை போட்டு நம்ம மிஷினை ஆன் பண்ணி விட்டோம்னா நல்லா சூப்பராக க்ளீனாகவும் துவைச்சிரும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் என்ன தான் வாஷிங் மிஷினில் துணியை போட்டு துவைச்சாலும் ஒரு மாதிரி அழுக்கு ஸ்மெல் வரும் தெரியுமா? ஏன் வருதுன்னா நம்ம அந்த அழுக்கை வந்து க்ளீன் பண்ணி விடாதனால. இதுக்கு வந்து நம்ம ஸ்பெஷலாக எந்த லிக்விடும் போட தேவையில்ல. நம்ம வீட்டில் இருக்க சாதா சோப்பையும் நம்ம பல்லு விளக்கிட்டு தூக்கி போடுவோம் பார்த்தீங்களா, ப்ரெஷ்ஷு, பழைய ப்ரெஷ்ஷு, அதையும் வச்சு க்ளீன் பண்ணி நம்ம வந்து வாஷிங் மிஷினில் அடிக்கடி வந்து இந்த இதுலேருந்து அழுக்கை வந்து நம்ம எடுத்து ரிமூவ் பண்ணிடணும். இது போல் எடுத்துகிட்டு நம்ம கழுவி போட்டோம்னா அந்த ஊசு ஸ்மெல் வராத, நம்ம துணியில் வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஸ்மெல்லில் வரும். இது போல் நம்ம அந்த ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின்லேயும் அந்த பெல்ட்டுக்குள்ளேயும் இந்த நிறைய அழுக்கு போய் சிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த பெல்ட்டையும் க்ளீனாக வச்சுக்கோங்க. நம்ம துணி துவைக்கும் போது கம்ஃபர்ட்டை வந்து நம்ம முழுசாக அப்படியே போட்டு துவைக்கணும். அந்த கம்ஃபர்ட்டில் வந்து கீழேயாச்சும் மேலேயாச்சும் லைட்டாக ரவோன்னு ஒரு கோடு மாதிரி ஒன்று போட்டு விட்டுருங்க. கோடு மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி 3 ரூபாய் கம்ஃபர்ட் இருந்தால் எடுத்து இது போல் கோடு மாதிரி போட்டுட்டு நம்ம வாஷிங் மிஷினில் அப்படியே போட்டு விட்டுடலாம். நல்லா வாஷிங் மிஷின் சுத்த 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 என்னாகும், அதுலேருந்து கம்ஃபர்ட் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிக்கும். நம்ம இது போல் கவரை பிளாஸ்டிக் கவர் போட்டு துவைக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம துணியில் இருக்க அழுக்கு எல்லாமே போயிடும். நம்ம துணியில் இருக்க அழுக்கும் போயிடும். நம்ம துணியும் நல்லா அந்த கம்ஃபர்ட் நம்ம போட்டிருக்கிறதுனால நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ஸோ நம்ம கம்ஃபர்ட் கவரை வந்து அப்படியே வந்து நம்ம வாஷிங் மிஷினில் போடுறது ரொம்பவே பெஸ்ட். நம்ம பிரித்து வந்து ஒன்று ஒன்றா போட்டிருக்கிறதுனால துணி வந்து மொத்தமாக சிக்காமல் இருக்கும். நம்ம எடுக்கும் போது ஒன்று ஒன்றா எடுக்கலாம் ரொம்பவே ஈஸியாக. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் கண்டிப்பாக இது போல் இடிக்கல் இருக்கும்ல, இந்த இடிக்கல்லை நம்ம இஞ்சி பூண்டுலாம் நசுக்கிட்டோம்னா அந்த இஞ்சி பூண்டோட ஸ்மெல் வந்து அதிகமாக இருக்கும். அந்த ஸ்மெல்லை எப்படிடா போக வைக்கிறதுன்னு நீங்கள் ரொம்பவே குழம்பியிருக்கீங்களா? அதுக்கு ரொம்பவே ஈஸியான டிப்ஸ். நம்ம வீட்டில் வந்து பேக்கிங் சோடா கண்டிப்பாக இருக்கும். அந்த பேக்கிங் சோடா கூட நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்க லெமனை வந்து புழிஞ்சி நல்லா நம்ம அந்த லெமனை வந்து அந்த இடிக்கல்லில் வந்து நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கணும். அந்த உலக்க ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ணலான்னா ஃபுல்லாகவே தேய்ச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் நம்ம தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து சோப்பு அதெல்லாம் போட தேவையில்ல. அந்த லெமனும் சோட்டா மாவுமே போதும். நம்ம அந்த உலக்கையில் இருக்க எல்லா ஸ்மெல்லையும் அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் எல்லாத்தையும் எடுத்து நம்ம உலக்கை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆகிடும். அடுத்த டிப்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். அதாவது என்னென்னா, நம்ம ரொம்ப காசு கொடுத்து அந்த விம் ஜெல்லாக இருக்கட்டும் இல்லை சாமான்களோட லிக்விடாக இருக்கட்டும், நம்ம அதிகமான காசு கொடுத்து வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. ஒரே ஒரு 4 ரூபாய் இருந்தால் போதும். நம்ம வீட்டில் இருக்க எலுமிச்சப்பழம் ஒன்று எடுத்துப்போம். அதுக்கப்புறம் 1 ரூபாய் ஷாம்பு, அதுக்கப்புறம் நம்ம டெய்லி துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல துணி பவுடர், அப்படி இல்லைன்னா சோப்புத்தூள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த துணி பவுட்ரு மூணுத்தையும், அதாவது லெமனு, அப்புறம் ஷாம்பு, கொஞ்சோண்டு துணி பவுட்ரு, இது மூணுத்தையும் போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு கலக்கிக்கோங்க. இது கூட வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நல்லா கிருமி நாசினி, அதாவது மஞ்சள் தூளை வந்து நல்லா நம்ம போட்டு நல்லா இது கூட இது மாதிரி கலக்கிப்போம். கலக்கிட்டு இதை நம்ம அப்படியே வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம அப்படியே வச்சு யூஸ் பண்ணோம்னா ஒரு நாளைக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதுவே நம்ம வந்து இது போல் கேஸில் வச்சு நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக ஒரு வாரம் ஆனால் கூட இந்த லிக்விட் வந்து கெட்டு போகவே போகாது. மேக்ஸிமம் வந்து 5 ரூபா செலவு பண்ணால் போதும், நமக்கு ஒரு வாரத்துக்கு தேவையான சாமான்களோட லிக்விட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அது கூட வந்து இன்னும் கொஞ்சம் கெடாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம்னா உப்பு. உப்பு வந்து நல்ல ஒரு கிருமி நாசினி. ஸோ அது கூட வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டு நம்ம பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் காய்ச்சின இந்த சாமான் கழுவுற லிக்விடை வச்சு நான் இப்போ வந்து சாமான் கழுவி காட்டுறேன் பாருங்களேன். இப்போ நான் கொஞ்சோண்டு வந்து நான் செஞ்ச லிக்விடை வந்து எடுத்துக்கிட்டேன், நிறைய தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த சொம்பில் வந்து நான் கொஞ்சமாக தான் தொட்டு நல்லாவே தேய்ச்சி கொடுக்குறேன். எந்த அளவுக்கு நுர வருது. நம்ம கிட்ட எத்தனை சிங்க்கு சாமான் இருந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி லிக்விடு தயாரித்து சும்மா ஈஸியாக நல்ல பாத்திரமும் பார்க்கறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குது. நம்ம வந்து ஷாம்பு வந்து ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்ல பாத்திரம் எல்லாமே சில்வர் பாத்திரன்றதுனால நம்மளுடைய பாத்திரம் எல்லாமே நல்லா பார்க்கறதுக்கு பல பல பலன்னு புதுசு போல் நல்லா ஷைனிங்காக இருக்குது. நம்ம வெளியே காசு கொடுத்து வாங்கக்கூடிய லிக்விட் எல்லாத்துலேயும் இந்த மாதிரி மஞ்சள் இருக்குது, லெமன் இருக்குது அப்படின்லாம் வந்து விளம்பரம் பண்ணுறாங்க. ஆனால் கண்டிப்பாக அதில் லெமனு மஞ்சள்லாம் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. ஆனால் இதுவே நம்ம வந்து வீட்டில் தயாரிக்கிற இந்த சாமான்களோட லிக்விட் வந்து நம்ம வீட்டில் இருக்க பொருளை மட்டும் வச்சு தயாரிக்கிறதுனால இதில் வந்து எந்த ஒரு எக்ஸ்ட்ரா கெமிக்கலும் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை மட்டும் வச்சு தயாரிக்கிறதுனால இது வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை. நம்ம வந்து ஒரு வாட்டி பார்த்திங்கன்னா கெமிக்கல் வந்து அதிகமாகிடுச்சுன்னா நம்ம கையெல்லாம் கூட வெந்து போன மாதிரி ஆகிடும் இந்த சாமான்கழுவுற லிக்விடு சோப்புனால. நம்ம வீட்லேயே வந்து நம்மளே இந்த ப்ரிப்பேர் பண்ணுற இந்த லிக்விட்னால கண்டிப்பாக நம்ம கைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வரவே வராது. நிறைய பேருக்கு சாமான்கழுவுற சோப்பு போட்டால் கையெல்லாம் வந்து புண்ணு புண்ணாக ஆகிடும். கண்டிப்பாக இந்த லிக்விட்னால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ராஷி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. மறக்காத உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galatta. அப்படியே போகிற போக்கில் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும்.